நீதியை சொல்றேன்.
என்னம்மா சொல்றீங்க? வீரா என்னதான் போடுறீங்க?
ஒண்ணுமே புரியல.
ஐடியாவா? ஐடியா சொல்றேன்றது என்னம்மா இப்படி போடுறீங்க?
விளக்கு மாற தொடப்பு கட்டை ஒண்ணுதான் ராம். ஆனா இவனுங்களுக்கெல்லாம் என்ன சொன்னான்றதுனால தான் ரிப்பீட் பண்ணின்னு இருக்கேன். அது என்ன பண்றது? எல்லாரும் வந்தா என்னது இது? ஓ, எல்லாரும் வந்தா நம்ம வாங்குவோமா?
புரியலையே.
பாத்துக்க.
யார் வருவா சொல்லு? இந்த ஐடியா அதிகமா யூஸ் பண்றதே இல்லை.
நல்லா தான் போச்சு அகில் தம்பி, நல்லா தான் போச்சு.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராம் தான். இந்த ஐடியில வர்றதே இல்லை.
ஹாய் விக்னேஷ், ஜெயபிரகாஷ்.
ராம் வந்தா தானே.
அப்பா தூக்கம் வருது எனக்கு.
நாங்க சென்னை,
சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு, சவுகார்பேட்டை, கண்ணம்மாப்பேட்டை, குறுக்குப்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, தாம்பரம், நல்லூர், கரூர், வேற என்ன இருக்கு?
கரூர், கரூர்.
விருதாச்சலம், கடலூர், பாண்டிச்சேரி.
அப்படியே என் பேர் ராமு, அத உள்ள இருக்கார் அவர் பேர் சதீஷ்.
கோல்டு விற்கிறாங்க, வந்து வாங்கிக்கோங்க. எங்க விற்கிறாங்களாம் கோல்டு? எஸ்கேக்கு
எங்க வைக்கிறாங்க கோல்டு? எஸ்கே சொல்லு.
தூக்கம் காஃபி குடிச்சாலும் வராது எஸ்டிஆர். ஆனா தூக்கம்னு பேசினாலே தூக்கம் வந்துடும் எஸ்டிஆர், எனக்கு உங்களுக்கு தெரியாதுல்ல.
அப்படி போட அகில் தான் அதுக்கெல்லாம் கரெக்ட்.
போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போதே. ஆல் ஏரியா ஐயோ சிஸ்டர் கில்லிடா, ஆமாண்டா அப்படி சொல்லுப்பா. நல்லா தான் போச்சு.
இந்த எஸ்கே பள்ளி
வேற பொண்ணுலாம் இந்த மாமா தான் பண்ணி ஓட விட்டுறாரா.
என்னவா என்னவா?
ராம் என்ன போட்டிருக்கான் பாரு டாடி. நல்லா தான் போச்சான். வர்ற பொண்ணு எல்லாத்தையும் மாமா தான் ப்ரொபோஸ் பண்ணி ஓட விடுறாராம். பாத்துக்க.
அந்த சீதா ஓட விட்டது நீதான்.
என்ன டாடி நீ தான் இவ்வளவு நேரம் சில்வருக்கு, ஓஹோ சில்வர் பட்டன் கேட்டல்ல, அது கோல்டு விற்கிறாங்களாம் வாங்கிக்கோன்றாராம்.
ஓஹோ
பாரு டாடி எஸ்கேவ. ஆமாவா, எதுக்கு பாத்தியா ராம்?
ராம, நீ பண்றதெல்லாம் சரியா? அந்த சீதா ஓட விட்டது நீதான்.
கார்த்திக் ஹாய்ப்பா.
என் மேல பழிய போடுற. அது பாவம் எங்கேயோ வந்து கமெண்ட் பண்ணியிருந்தது, அதுவும் ஆள் காணோம். உன்னாலதான் ராம். லவ் சொல்றியா லவ் சொல்றியான்னு அதுகிட்ட போய் லவ் சொல்லி அதை ஓட விட்ட.
ஹாய் அருண். சரண் என்ன சாப்பிட்டடா?
லவ் லவ் பண்ற சொல்ல வேண்டியதுதான், ஒரு அளவு இருக்கு.
காது கொய்யந்த டாடி மனுக்கு கத்துற கத்து. தீபாவளி வராமலே எனக்கு காது வலிக்குதே. காதில் ரத்தம் வர அளவுக்கு கத்துறாங்களே. சாப்பிடணும் கார்த்தி, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் சேகர், ஹலோ வணக்கம். இல்லைன்னா கோவில் மூவில வர்ற மாதிரி டூப்ளிகேட் ரெடி பண்ணிக்கலாமாம்மா? கண்ணா
கண்ணப்பன் பாத்திர கடையில போயிட்டு
ஓ அடிக்கிறதா?
ஆ
சில்லற
பாரு எவ்வளவு நக்கல் பத்தியா இந்த ராமுக்கு.
லக்கு சார் ராம் என்ன ராமாச்சு? டேடி இப்ப மட்டும் பிரியா இன்னைக்கு வரையும் எத்தனை தடவை பிரியா பிரியான்னு கூவுறன்னு பாக்குறேன். ஐயோ ராமே, மாமாவை ரொம்ப டேமேஜ் பண்ணாதயா. பிரியா வரல.
பிரியா வராது. ராமுவை விட வா, எனக்கு தெரியும்.
ஹாய் விக்னேஷ்.
பிரியா வருது. பிரியா வந்தாதான் இதுக்கெல்லாம்,
ஏ சதீஷ் டேஷ் என்னடா டே, என்னடா உங்க அம்மா போய் கூப்பிடுற போடா.
பிரியா வந்தாதான் இதுக்கெல்லாம் வந்து கரெக்டா இருக்கும்.
ஏ பார்த்தா டேஷ் போடா டேய். அலெக்ஸ் எங்க மாமா வாத பாருங்க. பார்த்தாச்சா? ஹாய் சொல்லுங்க.
பாருங்க. ஹாய்.
இதுலயும் பாருங்க மாமாவை.
ஆமா, இதுலயே பாருங்க, அதுலயே பாருங்க, இதுல எஸ்கேவை பாருங்க. ஸ்பேனர் வச்சு சுத்துது லைவ்ல.
எல்லாரையும் பாருங்க. பிரியா யாரு?
பிரியா எப்ப சாப்பிட போறீங்க?
பாலாஜி பிரதர் thank you கேட்டதுக்கு. சாப்பிடணும் பிரதர்.
சாப்பிடணும் சாப்பிடணும், ரொம்ப பசிக்குது. மேடம் வந்தா தானே சாப்பிட முடியும்.
போலாம் வாட்டாடிமா சாப்பிட.
நீங்க சாப்பிட்டீங்களா? எஸ்கே உங்க வீட்டுல என்ன சொல்லு? உங்க வீட்டுல செய்யறத மட்டும் சொல்லவே மாட்டேன் எப்பயுமே.
ஏ ஃபேக் ஐடிங்களா போடுற லைக்கு.
ஆ சொல்லு எஸ்கே.
கமெண்ட் மட்டும் போடுறீங்களேடா, லைக்கு போடுங்களா. நான் கைக்கு என்ன குஷ்டமா பிடிச்சிருக்கு.
சாம்பார் சிக்கன் பாலாஜி.
ஜெயபிரகாஷ் சிவகாசி நம்ம ஊர்.
எஸ்கே உங்க வீட்டுல என்னன்னு சொன்னியா நீ? அதை முதல்ல சொல்லு.
ஃபேன் சவுண்டு தான் அப்படி கேட்கும் எங்கள் வீட்டில். ரொம்ப கீழே இருக்கு, காற்று வரலன்னு எங்கள் மாம்ஸ் நல்லா பெரிய கம்பி கொடுத்து இறக்கி போட்டாரா, ஃபேன் சத்தம் தான் ரொம்ப ஒரு மாதிரி.